நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சிதம்பரம், பரங்கிப்பேட்டை மற்றும் கொள்ளிடம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட உக்கிரமான மிக வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. அதாவது கடலோர பகுதிகளில், குறிப்பாக கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில், அதாவது கொள்ளிடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்ட எல்லையோர பகுதி தான். அந்த பாலத்தை கடந்தீங்கன்னா நீங்கள் கடலூர் மாவட்டத்தை ரீச் பண்ணிடுவீங்க. பாலத்துக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம், பாலத்துக்கு அந்த சைடு கடலூர் மாவட்டம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மழை மேகங்கள் கொள்ளிடம் ஆற்று படுகையில் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்கள் யாராவது சிதம்பரம் மற்றும் பரங்கிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ டெல்டாவிலும் மழை மேகங்கள் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டது. முன்னதாகவே திருவாரூர் மாவட்டத்தில், நாகை மாவட்டத்தில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருந்தது. குறிப்பாக வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலவி வந்த அந்த வலுவான மழை மேகங்கள் தொடர்பாக கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவுல கூட சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதே போல அந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சி பகுதிகளிலும் வலுவான மழை மேகங்கள் தான் திரண்டு காணப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் நம்மால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. கும்பகோணம் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பகுதிக்கும் வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, குறிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக அந்த இடங்களில் சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதாவது திருமானூர், கண்டியூர், இது போக நடுக்காவேரி, திருமாழப்பாடி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வலுவான மழை மேகங்களை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் எலந்தக்குடம் சுற்று வட்டார பகுதிகள், கீழப்பலூர் சுற்று வட்டார பகுதிகள், பொய்யூர் சுற்று வட்டார பகுதிகள். இந்த பொய்யூர் வந்து நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொய்யூர் கிடையாது, இது வந்து அரியலூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தக்குடி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள். ஸோ அந்த அரியலூர் மற்றும் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அந்த ஸ்ட்ரெச்சில் நல்ல வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் உடையார்பாளையம் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் நம்மளால் வலுவான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. டி பலூர் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஊரில், காசன்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதுவும் பார்த்திங்கன்னா காவிரி ஆறு ஓடக்கூடிய இடம் தான், அதாவது கொள்ளிடம் ஆறு ஓடக்கூடிய இடம்தான் அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில், அதாவது கும்பகோணம் மற்றும் உடையார்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த காவிரி ஆறு நீர்பிடிப்பு பகுதிகள், அது வந்து கடைமடையை சென்று அடையக்கூடிய அந்த வழித்தடத்தில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவை தவிர்த்து நம்ம கடைமடையிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது கொள்ளிடம் ஆற்றுக்கு அருகில். ஸோ சிதம்பரம் புவனகிரி சுற்று வட்டார பகுதிகளை நிச்சயமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். தற்பொழுது பதிவாகி கொண்டும் இருக்கலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8:40 மணியாகிறது. இந்த நேரத்தில் அந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். பரங்கிப்பேட்டை சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காட்டுமன்னார் கோயில் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், வடலூர் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ சேத்தியாத்தோப்பிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் சிதம்பரம் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, முத்துப்பேட்டை அருகில் கூட சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. முத்துப்பேட்டை உப்பூருக்கு கொஞ்சம் தெற்கே இருக்கக்கூடிய இடத்துல அந்த எப்படி சொல்கிறது, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிறைய அந்த வனப்பகுதிகள் இருக்கும். வனப்பகுதிகள்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கிற வனப்பகுதிகள் கிடையாது, அந்த மாதிரி இருக்காது. சதுப்பு நில காடுகள் இருக்கும். காரைக்கால் நகர பகுதிகளிலே பார்த்தீங்கன்னா கடற்கரையோரம் சதுப்பு நில காடுகள் இருக்கும். அதே போல் நம்ம கோடியக்கரை இருக்குது, அது எவ்வளோ ஃபேமஸுங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி காடுகள்ங்கிறது வந்து அந்த முத்துப்பேட்டை அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் வலுவாகவே இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா பெருங்கலூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா வலுவாக தான் இருக்குது. ஸோ நான் இப்போ வலுவாக இருக்கக்கூடிய மழை மேகங்களை தான் சொல்கிறேன். புதுச்சேரிக்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நல்ல தீவிரமான மழை மேகங்களே இருக்குது, அந்த மாற்றங்கள் கிடையாது. அந்த மழை மேகங்கள் எப்படி இருந்ததுன்னா நம்ம நிலப்பகுதிகள் வழியாக வந்து புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் வழியாக கடல் பகுதிகளை அடைந்து அந்த கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து அது கடல் பகுதிகளை அடைந்து கடல் பகுதிகளை அடைந்த பிறகு அது உக்கிரமடைந்திருக்கிறது. ஸோ அப்படி தான் வந்து இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி அருகில் தற்பொழுது மழை மேகங்கள் இருக்குது. கள்ளக்குறிச்சி மற்றும் ஆசனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில், இந்த ஆசனூர் வந்து அசனூர்னு கூட சொல்லுவாங்க, அது விருதாச்சலம் மற்றும் கள்ளக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள்னு எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் சின்ன சேலம் மற்றும் அரகலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அப்புறம் நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு மொத்தத்தில் நான் நிறைய இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. இப்போ ரேடார் படத்தை நான் காட்டணும்னா நீங்கள் தெள்ள தெளிவாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க எத்தனை இடத்துல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ மேசிவாக தான் இருக்குது. இது வந்து சுழற்சி வந்து நகர்ந்து வருது இல்லையா, நம்ம கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்ல. இது கிட்டத்தட்ட அந்த வடக்கு ஆந்திரா மற்றும் நம்முடைய வடக்கு தமிழகம் அந்த பகுதிகளை நோக்கி அது நகர்ந்து வருகிறது. அது நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அழகாக அந்த காற்று வந்து பெண்ட் ஆகுது. அதனால தான் உங்களுக்கு அப்படியான மழை மேகம் வந்து ஃபார்ம் ஆகி இருக்குது. ஒரு பரவலான மழை மேகம் நிறைய இடங்களில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில், அப்படியே அங்கேருந்து கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், நம்ம மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கு வருது. அரியலூர் மாவட்ட பகுதிகளின் அநேக இடங்களிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அரியலூர் மாவட்டத்தில் வலுவான மழை மேகங்களும் இருக்குது. அது தொடர்பாக தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதனுடைய தாக்கம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலும் தெரிய வரும், திருவாரூர் மாவட்டத்திலும் தெரிய வரும். அதில் மாற்றங்கள் கிடையாது. அடுத்த சில மணி நேரங்களில் திருவாரூர் மாவட்டத்தில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதை அங்கே நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். இப்போ திருச்சி மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது, கரூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்க தான் செய்யுது, திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது, ஈரோடு மாவட்டத்தில் இன்னும் பல இடங்களில் மழை மேகங்கள் வந்து திரளாக தான் இருக்கிறது. ஸோ சென்னை மாநகருக்கு அருகில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு நெருக்கத்துலலாம் மழை மேகங்கள் இருக்குது. நம்ம ஆந்திர எல்லையில் மழை மேகங்கள் இருக்குது. சித்தூருக்கு நெருக்கத்துலன்னு சொல்லலாம். அதை தாண்டி நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி இருக்குல்ல, அந்த மேற்கு மற்றும் வடகோடி பகுதின்னு சொல்லலாம், இல்லை வடமேற்கு பகுதின்னு சொல்லலாமா, பொடட்டூர் பேட்டை அதற்கு அருகிலலாம் இருக்கு இல்லையா, அது ஆந்திர எல்லையோர பகுதிகள், அங்கெல்லாம் சில இடங்களில் அதில் வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்டு தருமபுரியில் இன்றைக்கி நல்ல மழை. ஸோ கண்டிப்பாக எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். திருவண்ணாமலையில் சூப்பராக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் அதிக பலனை வந்து அடைஞ்சிருக்கிறது. பட் கள்ளக்குறிச்சியில் தான் ரொம்ப இன்டென்ஸான மழை மேகம் இருக்குது. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மழை மேகம் நான் ஏற்கனவே சொன்னது போலவே இந்த விருத்தாச்சலம், அதாவது கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமாக பதிவாகி வருகிறது. இப்போ நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவும் வந்து ஒரு மேசிவான டே தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். மழை அளவுகள் பட்டியல், அதாவது விரிவான முழுமையான மழை அளவுகள் பட்டியல் நாளை கிடைக்க வரும்பொழுது நிறைய பகுதிகள் அதில் இடம்பெற்றிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன 400க்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகள் நமக்கு டேட்டாஸாக கிடைச்சிருக்கு. அதாவது மழைமானி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலேயே 400 பகுதிகளுக்கு மேலே இடம்பெற்றிருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவில். ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவில் எத்தனை பகுதி இடம்பெறுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம், வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்க. நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் வேறு சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம்.